Welcome back. இன்னைக்கு நம்ம sleep paralysis அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அமுக்குவான் பேய் இல்லைன்னா வந்து தூக்க பக்கவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு சடனா முழிச்சிருவோம். நம்மளுடைய கை கால் எதுவுமே வந்து அசைக்க முடியாத ஒரு நிலை இருக்கும். சத்தம் போட்டு யாரையும் கூப்பிட முடியாது. யாரோ நெஞ்சு மேல ஏறி உட்கார்ந்து நம்மளை அழுத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். நம்ம நிறைய பேர் என்ன நினைப்போம்னா, என் மேல பேய் வந்துருச்சு, இல்ல அப்படின்னா யாரோ நமக்கு வந்து செய்வினை வச்சுட்டாங்க, அதனாலதான் நம்மளால வந்து கை காலை வந்து அசைக்க முடியாத ஒரு ஸ்டேஜ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். லைஃப்ல வந்து எப்பவாவது ரேரா இந்த sleep paralysis வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது வந்து ஒரு நார்மலான விஷயம் தான். இது ஒரு பிரச்சனையோ இல்லைன்னா ஒரு நோயோ கிடையாது. இதுக்கு வந்து நீங்க மருந்து மாத்திரை வாங்கி போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இது அடிக்கடி யாருக்கு வரும் அப்படின்னா, நைட்டு ஃபுல்லா முழிச்சிருந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் மட்டும்தான் தூங்குறாங்க, இல்லைன்னா வந்து அதிகமான மனப்பதற்றம், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த sleep paralysis வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்டா வரும். இதை தடுக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ், பிரீத்திங் எக்ஸசைசஸ் பண்ணலாம், மூச்சு பயிற்சி பண்றது, மெடிடேஷன் பண்றது, ஹெல்த்தியான ஸ்லீப்பிங் ஹேபிட்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும். அதாவது கரெக்டா நம்ம அந்த டைமுக்கு தூங்க போயிட்டு டைமுக்கு எழுந்திருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியும் மனப்பதற்றத்தினால இந்த sleep paralysis வந்து அடிக்கடி வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து உளவியல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வந்து சிகிச்சை வந்து தேவைப்படும். இது மாதிரி தூக்கம் சம்பந்தமான பிரச்சனைகளை நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.